குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன்.
மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பௌர்ணமி காலை ஏழு பதினாறு மணி வரை, பின்னர் பிரதமை. Moola நட்சத்திரம் இரவு ஏழு இரண்டு மணி வரை, பின்னர் பூராடம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
இப்போ நாம் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார் காணலாம். மேஷராசி அன்பர்களே, நீண்ட காலமாக மருத்துவ மருந்து மாத்திரை சாப்பிட்டவாளுக்கு அது குறையறதுக்கான வாய்ப்பு என்று உண்டு. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அல்சர்னு சொல்லி மாத்திரை சாப்பிடுவா, ஸ்கின் சம்பந்தமான மருந்து மாத்திரை எடுத்துப்பா. அவளுக்கெல்லாம் இந்த மருந்து மாத்திரைகள் பலன் தரக்கூடிய தினம். இன்றைக்கி டாக்டர் வீட்டுக்கு போனீங்கன்னா மருந்து மாத்திரைகளை குறைச்சி விடுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் சம்பந்தமான ரோகம் உள்ளவர்கள், காது கண் சம்பந்தமான ரோகம் உள்ளவர்கள் இன்றைக்கி மருத்துவரை பார்க்கறது நல்லது. சொத்து, நிலம், வீடு, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசி தீர்க்க ஏற்ற தினம். நண்பர்கள் வந்து ரொம்ப அக்கறை செலுத்துவார்.
இது வரைக்கும் வந்து உங்களை விசாரிக்காத நண்பர் கூட மெயில் அனுப்புவார். இப்போ தான் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கெலாம் இருக்குது, உங்களுக்கு தகவல் அனுப்புவார், உங்களை பார்க்கணுன்னு சொல்லுவார். அதெல்லாம் ஒரு அதனால் நட்பு வந்து உங்களுக்கு பலப்படும். நண்பர்கள் அக்கறையோடு விசாரிப்பான். குழந்தைகளுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பான தினம். குழந்தைகள்லாம் சுறுசுறுப்பாக இருப்பான். விளையாட்டாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இன்றைக்கி அதிக ஆர்வத்தோடு இருப்பாள். அது வந்து உங்களுக்கு மனதுக்கு வந்து நிம்மதியை தரும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, செயல்திறன் கூடும், பிரயாணங்கள் நன்மை தரும், பொருளாதார விருத்தி இருக்கும், பங்கு சந்தை ஏற்றம் தரும், கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமான போக்கு இருக்கும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தால் அது தீரக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் சுக்கிரன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சி பெற்ற கிரகத்திற்கு தாழ்ச்சி இல்லைன்னுவா, தாழ்ச்சி இல்லாத வாழ்க்கை அமையும். சில பேருக்கு ஜாதகத்தில் லக்னாதிபதியே பலமாக இருப்பார், ஆட்சியாக இருப்பார். அந்த மாதிரி ஜாதகர்களுக்கும் இன்றைக்கி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தசைகள் நடந்தால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நல்ல தசை நடந்ததுன்னா அதனால் பிரச்சனைகள் இல்லை. திருப்பம் தரக்கூடிய தினம், எடுத்த முடிவுகள் நல்ல முறையில் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு இன்றைக்கி சில முக்கிய முடிவுகள் சாதகமாக இருக்கும். அதனால் மொத்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சில்லறை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஆதாயம் அடைவார்கள். விவசாயத்தை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல திருப்பம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பால் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பால் பொருள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பழ வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் திருப்திகரமான போக்கியை இன்றைக்கி சந்திப்பாங்கன்னு சொல்லுவோம். இராணுவம், காவல்துறை, மருத்துவ பணி செய்யக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டுன்னுவா. வாகனங்களில் வேகமாக செல்வதை நீ கட்டாயம் தவிர்க்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களே, தெய்வ தரிசனம் இன்னைக்கு மன நிம்மதியை தரும். இப்போ ராத்திரி ஒரு கனவு கண்டிருப்பீங்க, அது கெட்ட கனவாக இருக்கும். ஆனால் என்னடா பண்ணுறது, ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கோயிலுக்கு போகும்போது சடனாக ஒரு நல்ல வாக்கு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால் கனவு கண்டவர்கள் மனக்குழப்பத்தில் இருந்தால் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறதாலையும் ஆன்மீக பெரியோரை பார்க்குறதாலையும் அந்த மனக்குழப்பம் வந்து தீரும். அதனால் கடகராசிக்காரர்களுக்கு ஆண் பெண் அனைவருக்கும் குழப்பங்கள் ஆன்மீக ஸ்தலம் செல்லுவதால் நிவர்த்தியாகும். அதனால் இன்றைக்கி கட்டாயம் ஆன்மீக இடத்துக்கு, ஆன்மீக ஸ்தலம்னா கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு செய்யும். சிம்மராசிக்காரர்களே, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சகோதரன் அல்லது சகோதர வழி உறவுகளால் ஒரு பிரச்சனை பேசப்பட்டு தீர்வு கிடைக்கும்.
ஏன் சகோதரன் அல்லது சகோதரினா உடன் எனக்கு அக்கா தங்கை அண்ணா தங்கையே கிடையாது, அக்கா தங்கையே கிடையாது, நான் வீட்டுக்கு ஒருத்தர் தான் அப்படின்னா உங்கள் சித்தப்பா பெரியப்பா பசங்களையும் குறிக்கும். அதேமாதிரி தூரத்துலேருந்து வரக்கூடிய செய்தி ஓரளவு நிம்மதியை தரும்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவர்களுக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு திருப்பங்கள் இருக்கும். போதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவர்கள் ஏற்றம் பெறக்கூடியவர்களாக இருப்பார். அர்ச்சகர் குருக்கள் போன்றவர்கள், புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள், யாகம் வளர்க்கக்கூடியவர்கள் சிறு சிறு பிரயாணங்களால் ஆதாயம் அடைய வாய்ப்பு இருக்குது. இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு லாபம் என்று கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, சிறு வேலைகளையும் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு இன்றைக்கி செய்ய முடியாது வரும். நல்ல காரியங்கள் கொஞ்சம் தாமசமாக நடக்கும். தாமசமானாலும் உங்கள் நல்ல மனதுக்கு விஷயம் நல்லபடியாக முடியும், கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஆனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது ஒரு மணி நேரம் மாதிரி கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே போயிடுது. சில நேரங்களில் இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது ரெண்டு நாள் மாதிரி தெரியும். இது வாழ்க்கையோட விசித்திரம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் சில விஷயங்கள் சின்ன விஷயமாக இருந்தாலும் தாமசமாகும். தாமசத்துக்காக வருத்தப்பட வேண்டாம். கட்டாயம் அந்த காரியம் பின்னால் சௌகரியமாகவே முடியும்னு சொல்லலாம். இப்போ எடுத்த காரியங்களை முடிக்க உற்ற உறவினர் கை கொடுப்பார்கள். துளாராசி அன்பர்களே, இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட நிறைய நேர்மையை எதிர்பார்ப்பான். ஏன்னா துளாராசிக்காரர்கள் தானும் நேர்மையாக இருக்கணும், மற்றவர்களும் நேர்மையாக நடக்கணும்னு எதிர்பார்ப்பான். அந்த எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இன்றைக்கி முன்ன பின்ன தான் இருக்கும். அந்த முன்ன பின்ன இருக்குன்றதுனால நீங்கள் அதை பற்றி தயங்க வேண்டாம். கொஞ்சம் எதிர்பார்ப்பு முன்ன பின்ன இருந்தாலும் விஷயம் நல்லபடியாக முடியும். சில பேர் புதிய வாகனங்கள் பதிவு பண்ண வாய்ப்பு இருக்குது. சில மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஒரு ஆதரவான செய்தி கிடைக்கும். அது வெளிநாடு போகிறதா இருந்தாலும், வண்டி வாகனம் வாங்கிறதா இருந்தாலும், பிரச்சனைகள் தீர்றதா இருந்தாலும் எதிர்பார்த்த செய்தி ஒன்று காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆசிரியர் தொழில் செய்யக்கூடியவர்களின் போக்கு இன்றைக்கி போகிறீங்கன்னா சுமாரான போக்கே தென்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த விஷயங்கள் ஓரளவு அனுகூலமாக இருக்கும். முழு நீங்கள் எதிர்பார்த்த முழுமை அடைய இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டி வரும். அது வீடு வாங்குகிற விஷயமோ அல்லது வந்து விருப்பப்பட்ட மன வாழ்க்கையோ அது கொஞ்சம் தாமசமாக தான் கைகூடி வரும். காதல் சம்பந்தமான விரும்பிய வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் தொய்வு இருக்கும். நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நிதானித்து அடி எடுத்து வைத்தோன்னா வெற்றி வந்து ரொம்ப தூரம் இல்லை. ஒவ்வொரு அடியாக நீங்கள் வச்சிங்கன்னா நினைத்த இலக்கை நோக்கி போக முடியும். நம்ம விருப்பம் என்ன இருக்கோ கட்டாயம் அதுக்கான மாற்றம் வரும், ஏற்றம் வரும். அதனால் விரும்பிய வாழ்க்கை விலகி போகிறதுன்னு பயப்பட வேண்டாம், கைகூடி வரும். பொறுமை மட்டும்தான் தேவை.
தனுர் ராசி அன்பர்களே, விவாகம் வந்து இன்னைக்கு விவாதத்திற்குரிய விஷயமா மாறிடும். இன்னைக்கு தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு விவாகம் சம்பந்தமான விஷயம், விவாத விவாகத்து சம்பந்தமான விஷயம் விவாதத்திற்கு உரியதாக மாறும். ஆனாலும் பொன்பொருள் சேர்க்கையில் குறைவு இருக்காது. கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் பொருளாதாரம் சரளமாக இருக்கும். ஆரோக்கியம் சீரடையும். பெரியோர் ஆசை கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு செல்லக்கூடிய சாத்தியம் உண்டு. மகர ராசி அன்பர்களே, இந்த ஏழரை ஆண்டு சனி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக பயப்படுவீங்க. அதெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படுறதுக்கு காரணம், ஒருவேளை வாகனம் அல்லது விலையுயர்ந்த பொருள் காணாமல் போகலாம், வைத்த இடம் மறந்து போகலாம். காணாமல் போன பொருளால் கொஞ்சம் மல்லாட்டம் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் ஏழரை நாட்டு சனி நமக்கு இப்போ நகை காணாமல் போயிடுத்து, தங்கம் காணாமல் போயிடுத்து நினைப்பீங்க, வாகனம் காணாமல் போயிடுத்து நினைப்பீங்க. அதை பக்கத்து வீட்டுக்காராக தள்ளி விட்டுருப்பா, அங்கேருந்து ஒரு பத்து அடி தள்ளி நிறுத்திருப்பா ஏதோ ஒரு காரணத்தினால டூ வீலரை. அதுக்குள்ளே உங்கள் டூ வீலர் காணாமே நீங்கள் பதட்டப்படுவீங்க. அப்படிலாம் பயப்பட வேண்டாம். வாகனங்கள் பொன்பொருள் காணாமல் போயிடுத்துன்னு பயப்பட வேண்டாம், கிடைக்கும். அதனால் பயம் வேண்டியதில்லை. பெரியோர் ஒருத்தரை சந்திக்க பெரிய முயற்சி எடுப்பீங்க, மிகப்பெரிய மனிதரை சந்திக்க முயற்சி எடுப்பீங்க, அது தள்ளி போகும். பங்கு சந்தையில் புதிய முதலீடுகள் வேண்டாம். இராணுவம், காவல்துறையில் பணிபுரியவா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பராசி அன்பர்களே, கொஞ்சம் ஜென்ம சனி எங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அலக்கழிக்கும். இந்த ஜென்ம சனி அலக்கழிக்கிறதுனால பதட்டம் இருக்கும். அதனால் பதட்டத்தை விட்டுட்டோ கொஞ்சம் முடிவுகளில் நிதானமாக இருங்க. ஏதாவது புதிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் பெரியோர் ஒருத்தரோட ஆலோசனை உங்களுக்கு அட்வைஸ் தேவைப்படலாம். புதிய பொருள் வாங்குறதா இருந்தாலும் பழைய பொருளை விற்கிறதா இருந்தாலும் நிதானத்தை கடைப்பிடிங்க. ரசாயனம், மருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவாளுக்கு ஓரளவு பண வரவு சரளமாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பீங்க, எல்சி வந்திருக்கும், ஆனால் பணம் வராமல் இருக்கேன்னு நினச்சிப்பீங்க, பணம் வந்து சேர்ந்துடும். அதனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறவாளுக்கு லாபகரமாக இருக்கும். சில பேர் புதுசாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் செய்ய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பேரை பதிவு பண்ணுவீங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்வீங்க, அதற்கான சாத்தியங்கள் உண்டு. மீனராசி அன்பர்களே, சில பேருக்கு குழந்தைகளால் பதட்டம் இருக்கும். நீங்கள் பொறுமையாக பேசினாலே, இந்த மீனராசிக்காரர்கள் பொறுமையாக பேசினாலே குழந்தைகளை உங்கள் வழிக்கு கொண்டு வர முடியும். சூழ்நிலைகள் சாதகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓட்டல் தொழில் செய்கிறவாளுக்கு புதிய விஷயங்கள் அல்லது புதிய உடன்படிக்கை திருப்தியை தரும். இப்போ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். நாளைக்கு மறுபடியும் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பேசலாம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.